கோவையில் பத்து நாள் சிறப்பு கைத்தறி பயிற்சி தொடக்கம். வீட்டிலிருந்தே மாதம் இருபதாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் பெற வாய்ப்பு. கோவை ராமநாதபுரத்தில் இயங்கி வரும் சில்க் வில்லேஜ் கைத்தறி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பத்து நாள் சிறப்பு கைத்தறி பயிற்சி வகுப்பு இன்று முன்னேற்பாடுகளுடன் தொடங்கப்பட்டது. பயிற்சி தொடக்க விழாவில் தேசிய நெசவாளர்கள் பயிற்சி தலைவர் காரப்பன், சில்க் வில்லேஜ் நிறுவனர் மற்றும் சிஇஓ முருகேசன், ஃபேஷன் ஆர்ட் நிறுவனம் தலைவர் சுகுணா சண்முகம் மற்றும் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் தேன்மொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயிற்சியை துவக்கி வைத்தனர். பயிற்சியின் முக்கிய அம்சமாக பாரம்பரியத்தை மையமாக கொண்டு கைத்தறி நெசவின் நேரடி அனுபவம் மாணவர்களிடம் பகிரப்பட்டது. மேலும் தேசிய விருது பெற்ற கைத்தறி டிசைனர் தர்மராஜ் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு டிஜிட்டல் வடிவில் நவீன கைத்தறி டிசைன்களை உருவாக்கும் முறைகளை பயிற்சி மூலம் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். இந்நிகழ்வில் திரளான மாணவர்கள் பங்கேற்றனர். அவர்கள் கைத்தறி நெசவின் ஆழமான புரிதலையும் ஒரு பாரம்பரிய கலை கற்றலின் ஆனந்த அனுபவத்தையும் பெற்றதாக தெரிவித்தனர்.
வணக்கம், நான் காரப்பன் சிறுமுகை, தேசிய கைத்தறி பயிற்சியாளர், அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக நியமிக்கப்பட்டிருக்கேன். அது மாத்திரம் இல்லை, இந்த நாட்டில் பேச வேண்டிய ஒரு துறையை நம்ம பேசாமையே அதை முடிச்சுட்டோங்கிறது தான் என்னுடைய ஆதங்க ஆதங்கம். இன்றைக்கி இந்தியா விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்தாலும் கூட ஜவுளி தொழில், நெசவு தொழில் தான் மிகப்பெரிய விஞ்ஞானம். அதை வச்சு தான் நம்ம நம்ம நாட்டில் மிகப்பெரிய பொருளாதாரம், வேலைவாய்ப்பை நம்ம உருவாக்க முடியும். அதை விடுத்து நாம் எது செய்தாலும் அது ஒரு ஆடம்பரத்துக்கும் வாழ்க்கை முறைக்கு தான் சரியாகுமே தவிர உண்ண உணவும் உடுக்க உடையும் இதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியம். ஒரு மனிதன் மூணு மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நொடி கூட ஆடை இல்லாமல் இந்த நாட்டில் வாழ முடியாது. அப்பேற்பட்ட ஒரு துறை இந்த நாட்டினுடைய மக்கள் தொகையில் எழுபது சதவீதம் பேர் ஜவுளித்துறையில் இருக்கிறாங்கிறதுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே சொல்கிறேன், சேலம் டு கோயம்புத்தூர் அதிக தொழிலதிபர் இருக்கிறது எந்த துறையிலன்னு கேட்டிங்கன்னா அத்தனை பேருன்னு சொல்கிறாங்க டெக்டைல்ஸ் துறை, ஜவுளித்துறை, கைத்தறித்துறை, விசைத்தறித்துறை.
ஆனால் இத்தனை துறையில் இத்தனை தொழிலதிபர்கள் இருந்தாலும் கூட அதை சார்ந்த விவாதம் பண்ணுறதுக்கு, அது விரிவாதம் பண்ணி பேசி அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நம்ம நாட்டில் ஊடகங்கள், பத்திரிகைகள் முன்னெடுத்து சொல்வது செல்வதில்லை என்பது என்னுடைய ஆதங்கம். அதே மாதிரி இன்றைக்கி வீடு தேடி சம்பளம் வரும் ஒரே துறை கைத்தறித்துறை. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, பொள்ளாச்சி நாராயணாபுரத்துலேருந்து சத்தியமங்கலம் வரைக்கும் இன்றைக்கி பல லட்சம் தறி இருக்குது. நீ அரசாங்கத்துக்கிட்ட கேட்டால் ரெண்டு லட்சம் தறிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, தமிழ்நாட்டில் சேலை வைக்கிற கடை மாத்திரம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்குது. அது அதார்த்தம். இன்றைக்கி ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு தொழிற்சாலை மாதிரி. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் நம்ம நாட்டில் இருக்கிற ஆர்எம்கேவி, போத்தீஸ், சென்னை சில்க்ஸ் இவங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குறாங்க. நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொடுத்து காலாகாலமாக மிகப்பெரிய அளவில் தொழில் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து அந்த தொழிலாளியை உருவாக்குறதுக்கு, அந்த தொழில் தொழிலில் உள்ளவங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்குற அளவுக்கு அந்த விழிப்புணர்வு கொடுக்கறது இல்லை. இது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு ஈஸியான தொழிலை ஈஸியாக தொலைக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம், காரணமாயிட்டோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் ஒரு கிலோ அரிசியை எடுத்து நீங்கள் சமைச்சிங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா நாலு பேர் சாப்பிட்லாம். நூற்றி ஐம்பது ரூபா போட்டால் கூட அறநூறுரூவா ஆச்சு. ஆனால் அந்த விவசாயிக்கு கிடச்சது என்ன? ஐம்பது ரூபா தான், அறுபது ஐம்பது அறுபது ரூபா தான். ஆனால் அதை வாங்கி விற்கிறதுன்னு கிடச்சது என்ன? அறநூறுரூவா. அதே மாதிரி தான் ஒரு கைத்தறி நெசவாளிக்கு காலையிலேருந்து மாலை வரை இரண்டு கணவன் மனைவி இரண்டு பேர் சேர்ந்து நெசவு பண்ணாலும் கிடைக்கிறத ஆயிரமோ ஐநூறோ, அதை வாங்கி விற்கிறவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம். இன்னும் சொல்லப்போனால் அளவிட முடியாத அளவுக்கு இந்த நாட்டில் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம பார்வை எல்லாம் இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நெகட்டிவான பார்வையில் இருக்குது. ஒரு இளைஞன்கிட்ட போய் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது தம்பின்னு கேட்டால் சொல்ல தெரியல. அதே இளைஞன் திரும்பி என்கிட்ட கேள்றா தம்பின்னு சொன்னால் கேட்டான் நான் சொல்லிடுவேன், நான் நெய்யிற இடம் தூசி, விற்கிற இடம் ஏசி, நான் ஏழையாக இருக்கலாம், ஆனால் வாங்குறவங்க பூரா பணக்காரர், அதனால் எனக்கு கவலை இல்லைன்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இந்த துறை மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்குது. நம்ம இந்த வில்லேஜ் கூட முருகேசன் சார் ஆரம்பிச்சிருக்கிறது இது இதுதான் ஆரம்பம். எதிர்காலத்தில் இளைஞர்கள் நீங்கள் தொழில் வரலனாலும் கூட பிஸ்னஸ் லைனில், அதாவது வியாபார உத்தியில் நீங்கள் வந்தீங்கன்னா கொட்டி கிடக்குது இந்த வேலை வாய்ப்பு. பட்டாகட்டும், காட்டன் ஆகட்டும், சில் இந்த மாதிரி எத்தனையோ ஐட்டங்கள் நம்ம இந்தியாவில் இருக்குது. இன்றைக்கி தேவை இருக்குது. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுக்கு உண்டான செயல் விளக்கம் இல்லாதனால வெளிநாடுகளுக்கு போய் நம்ம குழந்தைங்களெல்லாம் படிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ரைட்டு. ஆனால் என்னை மாதிரி ஆகிட்டா என்ன பண்ண போகிறாங்க? இது ஒரு பயம் இருக்குது. யோசிக்கணும், சிந்திக்கணும் இளைஞர்கள் நீங்கள் தான்.
இன்னைக்கு இங்க என்ன?
இன்றைக்கி சில்க் வில்லேஜில் வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. அது இல்லாமல் நம்ம பேராசிரியர் மணியண்ணன் வந்து விரிவாக பேசுவார். அந்த இளைஞர்களுக்கு என் வேலைவாய்ப்பு எப்படி உருவாக்குறதுங்கிறத பற்றின நிகழ்ச்சி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஆரம்பம்தான், இனிமேல் தொடர்ந்து செய்வோம்.
இன் இன்னைக்கு இங்கே என்னென்ன டீச் பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி என்ன டீச் பண்ண போகிறவங்கிறது, ஒரு நெசவு தொழிலை வந்து டிசைன் கொடுக்குறது எப்படி, தேசிய டிசைன் பயிற்சியாளர் அவரும் வந்திருக்காரு. அதே மாதிரி சேலையை உருவாக்குறது எப்படி, நெசவு பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது. ஆயிரக்கணக்கான வேலை இருக்குது. ஒரு வேலை ரெண்டு வேலை கிடையாது. நெசவு தொழிலில் எல்லாமே பணம் பணம் கைக்கிற தொழில் தான். யாரும் நினைக்கிற மாதிரி அதில் வசதி இல்லை, பணம் இல்லைன்னு சொல்லி இப்படி யாரும் வந்து கையேந்துறது இல்லை. அதனால் எல்லாமே இங்க கொடுக்குற பயிற்சிகள் பூராமே ஒவ்வொரு இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் பயிற்சி எடுக்கணும். அது கண்டிப்பாக மாணவிகளுக்கு ரொம்ப தேவை. ஒன்றும் இல்லை, ரெண்டு டெய்லர் மிஷின் வச்சுட்டா போதும். துணி நானூறுரூவா தான், அதுக்கு போடுற டிசைன் ஐயாயிரம் ரூபா. யோசிச்சு பாருங்கள், இந்த நாட்டில் எந்த துறையில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிது. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆடை தான் முக்கியங்கிறத எடுத்து சொல்கிறதுக்காகவே இந்த மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் பண்ணணும் எதிர்காலத்தில். நன்றி. காரப்பன்.
நான் தேன்மொழி ரவிச்சந்திரன், சில்க் வில்லேஜ் நிறுவனத்தின் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருக்கிறேன். நான் இங்கே சுருக்கமாக உங்களுக்கு சில்க் வில்லேஜில் என்ன செய்ய போகிறோங்கிறத விளக்கிடுறேன். முதலாவது என்னென்னா, நாம் இயற்கைக்கு திரும்பி கொண்டிருக்கிறோம். ஐடி தொழிலில் இருந்தவர்களெல்லாம் வேளாண் துறைக்கு வந்தது போல நாங்கள் கைத்தறியில் புதுமைகளை புகுத்தி கைத்தறி தொழிலை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் முதல் முயற்சியாக நாங்கள் இந்தியாவிலேயே இறங்கி இருக்கிறோம். எங்களுடைய சில்க் வில்லேஜில் நாங்கள் ஃபேப்ரிக் டிசைனிங் அதை வந்து கம்ப்யூட்டர் மூலம் கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த டிசைனிங்கை எப்படி கைத்தறியில் இது கைத்தறி செஞ்சு கொண்டு வரலான்னு கைத்தறி லூம் அதில் வந்து நெசவு பயிற்சி கொடுக்குறோம். அந்த நெசவு பயிற்சிக்கு அப்புறம் அந்த எண்ட் ப்ராடக்ட்டு எப்படி வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பொட்டிக் மேனேஜ்மெண்ட்டும் ஒரு ட்ரைனிங்காக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த பயிற்சி மையம் இந்தியாவிலேயே முதன் முறையாக கைத்தறி ஜே முருகேசன் என்ற எங்கள் நிறுவன நிறுவனரின் முயற்சியினால் எடுக்கப்பட்ட ஒரு முதல் அடியாகும். இது பரந்து விரிய வேண்டும் என்பதே எங்களின் நோக்கமாகும். இதில் நல்ல நிறைய நன்மைகள் இருக்கின்றன. அதனால் இந்த இதற்கு நீங்கள் ஊடக நண்பர்கள் எல்லோரும் எங்களுக்கு உறுதுணையாக நின்று இது பரவலாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நான் சிறுமுகை ஹேண்ட்லூம் டிசைனர், பட்டு சே பட்டு சேலைக்கு வடிவமைப்பாளர், சரிங்களா? பட்டு சேலையில் புதுமையாக என்னென்ன பண்ண முடியும் டிசைன் பொறுத்த வரைக்கும் அந்த மயில் தொகை பட்டு சேலை, திருக்குறள் பட்டு சேலை, சீன அதிபர் வந்தப்போ சால்வை போத்துனது மோடிஜி, இந்த மாதிரி பல பல செய்ய முடியாத வேலையெல்லாம் ஹேண்ட்லூமில் செஞ்சுருக்கேன். டிசைன் வடிவில் ஃபஸ்ட்டு பேசிக் டிசைன் தான் முக்கியம். டிசைன்லேருந்து எல்லா வேலையும் கற்றுக் கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டு நான் டிசைன் பயிற்சியாளராக வந்திருக்கேன். அது மாதிரி சந்தேகப்படுறவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் எல்லா விதமும் நான் சொல்லித்தர முடியுங்கிற நம்பிக்கையாக வந்திருக்கேங்க. நான் சொல்லித்தர போகிறேன்.
நான் சுகுணா சண்முகம், கோயம்புத்தூர் காந்திபுரமில் Fashion Art Institute for Creative Skills அப்படிங்கிற இன்ஸ்டியூட் நடத்திட்டு வரோம். இது கோயம்புத்தூரில் ரெண்டு பிரான்ச்சஸ் வச்சு செ செயல்பட்டுட்டு வருது. இன்றைக்கி இங்கே இந்த கைத்தறிக்கான பயிற்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த பயிற்சியில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இது வந்து எங்களோட ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்ல ப்ரௌடான மூமெண்ட் தான் சொல்லணும். என்னென்னா, ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணவங்க, தேசிய விருது வாங்கினவங்கள்ட்ட எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் ஆகுறது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப கௌரவமான ஒரு விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். பொதுவாகவே பெண்கள்கிட்ட ஒரு விஷயம் போகிறப்போ நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணியிருந்தாலும் பெண்கள் கிட்டேருந்து ஒரு விஷயம் போகிறப்போ அது ஈஸியாக நிறைய பேர்த்த ரீச் பண்ணும். அதே போல் இந்த கைத்தறி பற்றின இந்த விஷயங்களும் நிறைய பெண்கள் மூலமாக, எங்களோட பெண்கள் மூலமாக நிறைய பேர்த்துக்கு ரீச் செஞ்சு எங்களால் சமுதாயத்துக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த சில்க் வில்லேஜுக்கு ரொம்ப ரொம்ப thank you.
Jampatti கிராமம், நெசவாளி. இலையிலிருந்து கலை வரை இங்கே கற்றுக் கொடுக்க போகிறோம். இங்கே டிசைனிங் எப்படி, வீவிங் எப்படி, டிசைனிங் எப்படி, அதுக்கு முன்னாடி டையிங். டையிங்கில் இப்போ புதுசாக நேச்சுரல் டையிங்னு ஒன்று, அது ஏற்கனவே இருந்தது தான், அதை மீட்டெடுத்து மறு மறுபடியும் மறு உருவாக்கம் செய்ய போகிறோம். நேச்சுரல் டை வந்து நமக்கு இப்போ எல்லா விஷயத்துலையும் நேச்சுரல் லைட் வர்றது, இந்த டையிங்லேயும் நேச்சுரல் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே நாங்கள் லைவாக சொல்லித்தர போகிறோம். நன்றி.